பரிதாபங்கள் அப்படிங்கிற ஒரு சேனல் வந்து அந்த திருப்பதி லட்டை வந்து இல்லை பெருமாள் மேலேயே கை வச்சிட்டாங்க.
இன்னுமா லட்டு பிரச்சனை முடியல? நீங்க பெருமாளையே கைவிட்டுறீங்களேயா? அவளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்ன உடனே உடனே பெருமாள் பிரசாதமே இல்லைன்ட்டாங்களே, அப்ப நீங்க பெருமாளையே கலட்டி விடுறீங்களே. அப்ப இந்த மதுவந்தி யாரை பார்த்து கேள்வி கேட்கணும்? நான் என்னோட வலைத்தள பதிவுல அதை எடுத்து போட்டிருக்கேன்.
இல்லை மீண்டும் மீண்டும் இந்து மதத்தை மட்டும் புண்படுத்துறாங்க. இல்லை அப்போ அந்த அப்போ அந்த வீடியோ நீக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
மதுவந்தி தான் இந்துக்களினுடைய பிரதிநிதியா? மது மதுவந்தி தான் இந்துக்களினுடைய பிரதிநிதியா? அவங்க எல்லாரையும் தான் பேசுறாங்க. ரம்ஜான் நோன்பு பத்தி அவ்வளவு கலாய்க்கிறாங்க. அது எந்த இஸ்லாமியராவது அதை எதிர்க்கிறாங்களா? அவங்களும் பார்த்து ரசிச்சு சிரிச்சுட்டு தான் போறாங்க. யாரை கேள்வி கேட்கல? கிறிஸ்தவ பாதிரியார்கள் அவங்களை கிண்டல் பண்ணது கிடையாதா? இந்த மாதிரி கொழுப்புக்கு பதிலாக கோமியம் கலந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்க. பாத்தீங்களா, இதுதாங்க சர்வரோக நிவாரணி, இது கேன்சரை குணப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு இதே மது வந்து அதுக்கு வந்து விளம்பரம் பண்ண ஆரம்பிச்சிருப்பாரு.
மறுபடியும் புண்படுத்துறீங்க.
இப்ப இதெல்லாம் கோத்து குட்டையை குழப்பிக்கிட்டே இருக்கிறது யாருன்னா உங்களவா தான். உண்மையிலேயே அங்க இருக்கிறது திருப்பதி வெங்கடாஜலபதி தானான்னு ஒரு கேள்வி இப்ப இன்னொரு பக்கம் கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப இந்த விவாதங்கள் எல்லாம் வருது, இது தேவையா இவங்களுக்கு?
இல்லை பாருங்க, ஆந்திரால வந்து பவன் கல்யாண் கண்டிச்ச உடனே கார்த்தி மன்னிப்பு கேட்கிறாரு.
சரி,
அவங்க அண்ணி ஜோதிகா பேசுனாங்களே, தஞ்சாவூர் கோயில் எதுக்கு ஹாஸ்பிட்டல் கட்டுங்க அப்படின்னு, அவங்க மன்னிப்பு கேட்டாங்களா?
அதாவது ஒருத்தன் மூர்க்கத்தனமா ஒருத்தன் நம்ம முன்னாடி நிக்கிறான் அப்படின்னா அவங்ககிட்ட போயிட்டு நம்ம மல்லு கட்டிட்டு நிக்க முடியாது.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச் செயலாளர் thozhar uma அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி இப்போ ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட பதினைந்து மாதங்கள் இத்தனை நாட்கள் கழித்து வெளியே வந்திருக்கிறாரு. திமுக இதை ஒரு கொண்டாட்டமாக பார்க்குறாங்க. நேற்று அவர் வெளியே வந்தப்ப வெடியெல்லாம் வெடித்து அது ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடினாங்க. முதலமைச்சரும் கூட தியாகம், உறுதி இதை பற்றிலாம் பாராட்டி பேசியிருக்கிறாரு. இதுவே ஒரு விமர்சனத்துக்குள்ளாவும் ஆகியிருக்கு. கொண்டாட்டத்திற்குரிய ஒன்றா இது அப்படின்னு எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பா. ஏன்னா நானூற்றி எழுபத்தோரு நாட்கள் கழித்து அவருக்கு வந்து ஜாமீன் கிடைச்சிருக்கு. இது கிடைக்க விடாம பண்றதுக்கு பாஜக என்னெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆஹ் அதாவது எத்தனை தடைகள் அதுக்கு, ஆஹ் ஒவ்வொரு முறை ஜாமீன் கோரி மனு போடும்போதும் அதுக்கு என்னெல்லாம் அவங்க காரணங்களை சொல்லி இது எல்லாத்தையும் தடுத்துட்டே வந்தாங்கன்றது தெரியும். ஒரு கட்டத்துக்கு மேலே நீதிமன்றமே வந்து கடுப்பாகி தான் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒருவரை விசாரணைக்காக மட்டுமே நீங்கள் இவ்வளவு நாட்கள் வந்து சிறையில் வச்சிருக்கிறது சரியே கிடையாதுன்றதுனால தான் நீதிமன்றமே விடுதலை பண்ணார். அப்போது இவ்வளவு தடைகளை, சட்ட தடைகளை எல்லாம் தாண்டி, சட்ட தடைகளை மீன்ஸ் அவங்க ஏற்படுத்துகிற, அதாவது பாஜக அரசு நீதிமன்றத்தில் கொடுத்துக்கிட்டே இருந்த தடைகளை எல்லாம் தாண்டி சட்ட போராட்டங்கள் நடத்தி அவர் இன்னைக்கு வெளியில வந்திருக்காருன்னா கண்டிப்பாக இது கொண்டாடப்பட வேண்டிய மகிழ்ச்சியான ஒரு செய்தி தான் திமுகவினரை பொறுத்தவரை.
இல்லை செந்தில் பாலாஜி என்ன புனிதமானவரா அப்படின்னு கேட்குறாங்க.
இங்க அதாவது செந்தில் பாலாஜி புனிதமானவர், அவரை வந்து புனிதமானவர்னு யாருமே சொல்லலையே.
அவரு ஒரு என்ன சொல்றது, உண்மையிலே சொல்லணும்னா இப்போ இந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல பாத்தீங்கன்னா அவர் புனிதமானவர் தான். ஏன்னா பாஜக ஒவ்வொரு முறையும் அமலாக்கத்துறையை எதிர்கட்சிகள் மீது எதற்காக பயன்படுத்துகிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எதிர்கட்சிகளில் குறிப்பிட்ட சிலர் சிலரை வந்து தங்கள் பக்கம் வளைத்துக் கொள்ள பார்க்கிறார்கள் பாஜகவினர். அதுவும் நமக்கு தெரியும். எப்படின்னா, ஒரு ஒரு மாநிலத்தில் அல்லது ஒரு குறிப்பிட்ட மாநில கட்சியில் மிகச்சிறந்த ஒரு செயல்பாட்டாளராக அல்லது பாஜகவிற்கு அதிக அளவில் வந்து டஃப் கொடுக்கக்கூடியவராக, அவங்க வந்து எந்த இடத்தில் காலூன்றணும்னு நினைக்கிறாங்களோ அந்த பகுதியில் அவங்களை காலூன்ற விடாமல் செய்பவர்களாக யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியுதோ அவங்கள எல்லாரையும் வந்து வளைச்சு போடுறதுக்காக பயன்படுத்துகின்ற ஒரு ஆயுதம் தான் வந்து இடி அப்படிங்கிறது நம்ம நல்லாவே தெரியும். இது வந்து மகாராஷ்டிராவில் நடந்தது, எல்லா இடங்களிலும் நடந்துக்கிறத பார்க்கிறோம் நாம். அங்க வந்து சிவசேனா ஒரு பெரிய சவாலை விடுகிறது பாஜகவுக்கு, பாஜக ஆட்சிக்கு வர விடாம பண்ணுது அப்படின்னு சொன்னா உடனே சிவசேனாவை உடைச்சு ஷிண்டேயை உள்ள இழுக்கிறாங்க. ஷிண்டேயினுடைய ஊழல் கரை வந்து அங்க போன உடனே ம மறைந்து அப்படியே வந்து புனிதமாகி விடுகிறது. ஆனா அதே ஒரு ஸ்ட்ராட்டஜியை தான் செந்தில் பாலாஜி விஷயத்திலையும் பாஜக பயன்படுத்த நினைத்தது. ஏன்னா தொடக்கத்துல இருந்தே கொங்கு பகுதியில் செந்தில் பாலாஜி தான் வந்து பாஜகவுக்கு மிகப்பெரிய, அதிமுகவை வந்து சுத்தமா அங்க வந்து மாநகராட்சி உள்ளிட்ட அந்த உள்ளாட்சி தேர்தல்களிலேயே வந்து தொடர்ச்சி எரிஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க திமுகவினர். ஆனா அதற்கு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு, கள பங்களிப்பு அப்படின்றது திரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய தான். அப்போ தொடர்ந்து வந்து அதிமுகவையும் சரி பாஜகவையும் சரி கொங்கு மண்டலத்தில் தலையெடுக்க விடாமல் பண்ணுது அப்படின்றது செந்தில் பாலாஜியினுடைய அந்த ஃபீல்டு ஒர்க் அப்படின்றது. அப்போ அவங்களுக்கு ஒரு கடுப்பு வருது,
அண்ணாமலையே சொன்னார்னு நினைக்கிறேன், அதாவது இங்கேயும் ஒரு ஏக்நாத் ஷிண்டே வருவாரு அப்படின்னு.
அதுதான் சரியா. அப்போ அதை உடைச்சு அவர் வெளியில வர்றாரு இல்லையா? எந்த ஒரு தடையினாலும் அவர் இன்னும் சொல்ல போனால் உயிருக்கே ஆபத்தான நிலையில் சிறைச்சாலையில அவர் இருக்கிறாரு. அவர் வந்து மருத்துவ சிகிச்சை கொடுக்க கூட இவங்களுக்கு வந்து மனசு இல்லை. அவர் நாடகம் ஆடுறாரு, நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு நாடகம் ஆடுறாருன்னு சொல்லி, ஆனாலும் ஒன்றிய அரசினுடைய மருத்துவர்கள் வந்து பார்த்து ஆமாங்க அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் அவருக்கு மருத்துவ சிகிச்சையை கொடுக்கப்படுகிறது. அப்போ அந்த நிலையில் கூட ஓ அதாவது இன்னும் கொஞ்சம் அதுல வந்து ரிஸ்க் எடுத்திருந்தாங்கன்னா அவரோட உயிருக்கே கூட ஆபத்தா முடிஞ்சிருக்கும், செந்தில் பாலாஜியோட உயிருக்கே. அப்படி இருந்தும் கூட அவர் நான் ஒரு நாளும் திமுகவில இருந்து வெளியில வரமாட்டேன்னு உறுதியா நின்னாரு இல்ல, உங்க பாட்சா அங்க பழிக்கல இல்ல. அப்ப அந்த இடத்தில் செந்தில் பாலாஜி புனிதமானவர் தாங்க நாங்க சொல்றோம். அது வந்து அவர் அதாவது ஒரு அமைச்சராக இருந்தவரை நீங்க எப்படி கைது பண்ணீங்க, எந்த முறையை நீங்க
இல்ல அமலாக்கத்துறையால் கைது பண்ண முடியும் தானே, முதலமைச்சரே கைது பண்றாங்க.
முறை முறையா அதை தான் சொல்றோம். அதாவது சட்டமன்ற உறுப்பினரை கைது செஞ்சா நீங்க சபாநாயகருக்கு வந்து தெரிவிக்கணும், அவர் மூலமாக நீங்க வந்து அவரை கைது பண்ணணும். இன்னொரு பக்கம் ஒரு அமைச்சராக இருப்பவரை கைது செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த மாநில அரசிடம் வந்து நீங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். அது எதுவுமே பண்ணாமல் அதிரடி நீங்க அதை தான் சொல்றேன், ஒரு முதலமைச்சராக ஒரு சிட்டிங் சிஎம் நீங்க கைது பண்றீங்க, அப்போ அமலாக்கத்துறையை எந்த அளவுக்கு நீங்க வந்து பயன்படுத்துறீங்க அப்படிங்கறதான இதுல இருக்கிற செய்தியே.
ஆனா பேசுறவங்க எல்லாருமே வந்து செந்தில் பாலாஜி அந்த வழக்கு விஷயத்துல நாங்க போல, இந்த விஷயத்துல அமலாக்கத்துறை அநீதி செய்திருக்கிறது, அப் அவரை விசாரணை கைதியாக இவ்வளவு நாள் வச்சிருக்க கூடாது அப்படின்னு தான் சொல்றோமே தவிர வழக்கு வந்து தீர்ப்பு வரட்டும் அப்ப பாத்துக்கலாம் அப்படின்னு தான் அப்படின்னு தான் சொல்றாங்க.
அதே விஷயம்தான் எந்த விஷயத்துல ம் அதாவது இந்த வழக்கு இன்னும் முடியல, சரியா? ஜாமீன்ல தான் அவர் வெளியில வந்திருக்கிறார். அதெல்லாம் வந்து நாங்க யாருமே மறுக்கவே இல்லை. ஆனால் இதுவே வந்து ஒரு நல்ல வெற்றின்னு தான் நாங்க தொடக்கம் தான் நாங்க சொல்றோம். ஏன்னா அமலாக்கத்துறையினுடைய அந்த பாஜக அமலாக்கத்துறையை பயன்படுத்துகின்ற இந்த அராஜகமான முறைக்கு உச்சநீதிமன்றம் தொடர்ந்து குட்டு வச்சுக்கிட்டே இருக்கு. இது வந்து மணிஷ் சிசோடியா வந்து ஜாமீன் கிடைச்சதும் சரி, அல்லது இவங்க தெலங்கானாவினுடைய கவிதா அவங்களுடைய, அதாவது என்னன்னா இதுவே வந்து தாமதமான ஒரு தீர்ப்பு அப்படின்னு தான் நாங்க பாக்குறோம். இதுக்கு முன்னாடியே வந்து இது எல்லா இதுவும் சரியாக விஷயங்கள் இருந்து வாதங்கள் எடுத்து வைக்கப்பட்டும் தொடர்ந்து அவங்க மறுத்துக்கிட்டே வந்தது காரணம், எப்படியாவது இவரை வந்து நம்ம வளைச்சிட மாட்டோமா, அவருடைய உறுதியை குலைத்து எப்படியாவது வந்து அவரை பணிய வச்சிட முடியாதா என்ற பாஜகவினுடைய அந்த ஒரு மோசடித்தனமான ஒரு முயற்சி, அதை முறியடிச்சு அவர் வெளியில வந்திருக்கிறாருன்னா கண்டிப்பா அதை திமுக கொண்டாடதாங்க செய்யும். இதுல என்ன வந்து பெரிய தப்பை கண்டுபிடிச்சிட்டாங்க இவங்க?
செந்தில் பாலாஜி சிறையில் இருந்த போதும் கூட நீங்க சொல்ற மாதிரியான அந்த மேற்கு மண்டலத்துல திமுக வெற்றி அடைஞ்சது இல்ல,
அத அதாவது அவர் சிறையில் இருந்தாலும் அவர் அவரும் அவர் தான் வந்து இப்பவும் கரூர் பகுதியிலும் சரி கொங்கு மண்டலத்திலும் சரி ஒரு ஐக்கானா அங்க இருக்காரு. அவர் அவர் செய்து அவர் போட்டு வைத்து விட்டு போன அந்த அடித்தளம் அப்படிங்கிறது அங்க ஸ்ட்ராங்கா இருக்குன்னு அர்த்தம். அதனாலதான் இவங்க என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, இவர் ஜெயில வச்சாலும் இவர் ஒண்ணுமே பண்ண முடியாது போல இருக்கு, அங்க இருந்தே இவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு இதோ ரிமோட்ல இது பண்ற மாதிரி இவர் இவரை முன்னிறுத்தி அங்க எல்லா வேலைகளையும் வந்து செய்யறாங்க, தேர்தல் பணிகளை செய்யறாங்க. அப்ப இவர் அந்த அளவுக்கு அந்த பகுதியை வந்து திமுகவுக்கான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ் வந்து அங்க போட்டு வச்சுட்டு போயிருக்காரு. அதுதான் அதுல அது சொல்லுகின்ற பாடம். இதுல என்ன இருக்கு உங்களுக்கு பிரச்சனை? அதாவது எம்ஜிஆர் வந்து படுத்துக்கிட்டே ஜெயிச்சாருன்னு சொன்னா நீங்க நம்புவீங்க, ஹாஸ்பிட்டல் பெட்ல படுத்துக்கிட்டே எம்ஜிஆர் ஜெயிச்சிட்டாருங்கன்னா நம்புவீங்க, அதான் சொல்றேன், அதை வந்து நீங்க நம்புவீங்க.
ஜெயிச்சார்ல?
ஆனா செந்தில் பாலாஜி வந்து இது மாதிரி வந்து அவருடைய பவர், அவருடைய ஒரு செல்வாக்கு அங்க வந்து வெற்றியை தேடி தருதுன்னு சொன்னா நம்ப மாட்டாங்களா? நம்ப கூடாதா? அது வேற இது வேறயா?
இல்ல திமுகவுக்கு செல்வாக்கு இல்லையா அப்ப?
திமுகவுக்கு தாங்க அவர் அங்க ஒரு இதை உருவாக்கி வச்சிருக்கிறாருன்னு சொல்றேன். அதாவது திமுக இது கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை அது அதிமுகவினுடைய கோட்டை. அது அதிமுகவை தவிர வேற யாருமே அங்க வர முடியாது. அப் அப்படிதான் இருந்தது. உண்மையில சொல்ல போனா இந்த சட்டமன்ற தேர்தலில் கூட எம்எல்ஏக்கள் எல்லாருமே வந்து அதிமுகவினராக தான் வந்தாங்க. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்படி இருந்த ஒரு இடத்தை அவர் அங்க திமுகவுக்கு வந்ததற்கு பிறகு அது திமுகவிற்கான திமுகவிற்கான ஓட்டுகளும் அங்க இருக்கு. அதுக்கு திமுக ஆட்களே அங்க இல்லைன்னுலாம் அர்த்தம் கிடையாது அதுக்கு. ஆனா நம்ம சொல்றோம்ல, ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு கட்சிக்கான செல்வாக்குள்ள பகுதியாக கண்டிப்பா இருக்கும். அப்படி பார்க்கும்போது அதிமுகவிற்கு அங்கே ஒரு செல்வாக்கு இருந்தது என்பது உண்மை. ஆனால் அதை உடைத்தது செந்தில் பாலாஜியினுடைய அந்த ஒரு தேர்தல் வியூகம் அப்படிங்கிறது, அரசியல் வியூகம் அப்படிங்கிறது அங்க உடைச்சிருக்குது. அதை தான் நான் சொல்றேன்.
இது ஒரு பக்கம் இருந்துன்னா இப்ப சமூக வலைதளங்களில் ஒரு பெரிய விவாதம் இந்த திருப்பதி லட்டு குறித்து. parithabangal அப்படிங்கிற ஒரு சேனல் வந்து அந்த திருப்பதி லட்டை வந்து புகார் கொடுத்துருக்குறாங்க போலீஸ்கிட்ட.
இன்னுமா லட்டு பிரச்சனை முடியல.
அப்புறம் வந்து இங்கே மதுவந்தி கூட ஒரு வீடியோ போட்டு ரொம்ப கொந்தளிச்சு பேசியிருக்கிறாங்க, மத நம்பிக்கைகளை இப்படியா புண்படுத்துறது அப்படின்னு. இந்த சர்ச்சை ஏன்னு நினைக்கிறீங்க?
இந்த பிரச்சனை வெளியில வந்த உடனேயே வந்து நான் ஒரு யூடியூப் சேனல்ல பேசும்போது நான் சொன்னேன், ஒரு மக்கள், ஒரு சாராரினுடைய நம்பிக்கை, அது வந்து அந்த கடவுள் கடவுள் என்று சொல்லப்படுகிற திருப்பதி பெருமாளினுடைய பிரசாதமாக நம்பி மக்கள் அதை வந்து வாங்குறாங்க. அதுல தப்பு நடந்திருந்தா கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கப்படணும். அதுல யாரு தப்பு செஞ்சிருந்தாலும் அவங்கள வந்து கடுமையான தண்டனைக்கு உட்படுத்தணும். இதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இல்லை, அது ஒரு ட்ரோலா மாத்துறதுன்னு இருக்குல்ல.
இல்ல, அதை தான் சொல்றேன், எந்த மாற்று கருத்தும் கிடையாது, ரைட்டா?
ஆ
ஆனா அது இவ்வளவு பெரிய பிரச்சனையாகி அதுல வந்து மாட்டு கொழுப்பு கலந்துருக்குன்னு சொல்லி, அப்ப வந்து இது யாரு வந்து அந்த நெய்யை கொள்முதல் பண்றா, இதுல யாரெல்லாம் வந்து சம்மந்தப்பட்டிருப்பாங்க, இவ்வளவு விஷயங்களையும் பேச பேச எங்க வந்து அந்த பிடி அப்படியே நெருங்கி நெருங்கி வந்து அந்த கருவறைக்குள்ள வந்துருமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்துல தடால்னு வந்து ஒரு குரூப் என்ன பண்ணுது தெரியுமா? யாரு தெரியுமா? அந்த துக்ளக் குரூப் ஒண்ணு இருக்கு. அந்த குரூப் என்ன பண்றாங்க, திடீர்னு இது வந்து பெருமாள் பிரசாதமே கிடையாதுங்க, இது இது வந்து வெறுமனே வந்து இனிப்பு, அவ்வளவுதான். ஏன்னா இதுல இந்த பேட்ச்ல செய்யறத வந்து பெருமாளுக்கு நாங்க நைவேத்தியமே பண்றது கிடையாது. அப்புறம் எப்படி இது பெருமாள் பிரசாதமாகும்? இது வந்து வெறும் இனிப்பு, பெருமாள் பேரை சொல்லி கொடுக்கப்படுகிற வாங்கி மக்கள் வாங்கிட்டு போற ஒரு இனிப்பு, அவ்வளவுதான். முடிச்சுட்டாங்களா மேட்ரை? அவ்வளவுதானே. அப்போ இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு? அது வெறும் இனிப்புன்னு ஆயிடுச்சு, அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, ஒரு பக்கமே ஒத்துக்கிட்டா ஒத்துக்கிட்டாச்சு. அப்ப இந்த மதுவந்தி யாரை பார்த்து கேள்வி கேட்கணும்? துக்ளக் குரூப்பை பார்த்து நீங்க கேள்வி கேட்கணும். துக்ளக் ஃபேன்ஸோட வலைத்தள பகுதிகளில் இந்த பதிவு இருக்கு. நான் என்னோட வலைத்தள பதிவுல அதை எடுத்து போட்டிருக்கேன்.
இல்லை, மீண்டும் மீண்டும் இந்து மதத்தை மட்டும் புண்படுத்துறாங்க மீண்டும் மீண்டும்.
நான் தான் சொல்றேன். இப்ப நீங்க இதை யாரை பார்த்து கேள்வி கேட்கணும்? எப்படி திருப்பதி பெருமாளுடைய பிரசாதத்தை நீங்க வெறும் இனிப்புன்னு எப்படி சொல்லலாம் நீங்க அப்படின்னு?
இல்லை, அதே ஒரு அம்மா கூட வந்து கைப்படாம எல்லார் கையும் படுது, நாங்கள் சாப்பிட மாட்டோம்லாம் கூட சொல்றாங்க.
இருங்க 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 ரைட்டு,
அதெல்லாம் தப்பு தான் மதுவந்தி சொல்றாங்கல்ல.
இருங்க, சரியா? அப்போ அதுதான் வர்றேன். இப்ப நீங்க என்ன கேள்வி கேட்கணும்? துக்ளக்கை பார்த்து நீங்க கேள்வி கேட்கணும். இந்த கேள்வியை மதுவந்தி யாரை பார்த்து கேட்கணும்? அவளுடைய துக்ளக்கை பார்த்து மதுவந்தி கேட்டிருக்கணும். இன்னொன்னு, அந்த ஒரு ஒரு வீடியோ மதுவந்தி பேசும்போது ஒரு வீடியோ காட்டுறாங்கல்ல, அந்த அம்மா சொல்றாங்க எல்லார் கையும் அதுல படுது. அப்ப இது வந்து மத்தவங்களை புண்படுத்தாதா? இல்ல உங்க கை மட்டும், அதை தான் நான் சொல்றேன்.
இல்லை, தப்பு தான், அப்படி சொல்லிடக்கூடாது.
அப்போ எல்லாரோட கையும் படுது, அதனால நாங்கள எங்களவாலாம் நாங்க சாப்பிட மாட்டோம்னு சொன்னா, அப்ப நீ மத்தவங்களை இழிவுபடுத்துறிய, அப்ப மத்தவங்க மனசு புண்படாது. அதாவது நீங்க ஆயிரக்கணக்கான இரண்டாயிரம் ஆண்டுகளாக நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க, மத்தவ மனசை புண்படுத்திக்கிட்டே இருப்பீங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு அதெல்லாம் உரைக்காது. ஆஹ் இப்ப வந்து ஏதோ ஒரு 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 நகைச்சுவைக்காக ஒரு விஷயத்துக்காக ஒரு இது, அதுவும் இல்லாதது பொல்லாததெல்லாம் எதுவுமே சொல்லிடல, இருக்கிறத தான் சொல்றாங்க. அதுவே உங்களுக்கு மனசு புண்படுது. இது என்ன நியாயம் அது? அப்ப வந்து நீங்க மத்தவா கைப்பட்டதை நாங்க சாப்பிட மாட்டோம்னு சொன்னா, அப்ப அந்த இடத்துல நீ தீண்டாமையை கடைபிடிக்கிறியா இல்லையா?
இல்லை இப்போ
அப்ப அது மத்தவா மனசை புண்படுத்தாதா?
இல்லை, அது தப்பு தான் அவங்களே சொல்றாங்க, மதுவந்தியே சொல்றாங்க.
மதுவந்தி வந்து அந்த பக்கமும் பேசுவாங்க, இந்த பக்கமும் பேசுவாங்க, சரியா? கொஞ்சம் ஓங்கி நம்ம அடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், உடனே பம்முற கும்பல் தான் அந்த கும்பல். எந்த பிரச்சனை எடுத்தாலும் நீங்க வந்து ஒரு ஒரு மதத்தோட தொடர்பு படுத்தி மனசை புண்படுத்திட்டீங்கன்னு சொல்றது. இப்போ இந்துக்களை மட்டும்தான் நீங்க வந்து பேசுறீங்க, இந்து மதத்தை மட்டும்தான் புண்படுத்துறீங்க. ஏன் நீங்க வந்து ஒரு ஒரு கிறிஸ்டியானிட்டி நீங்க பேசுவீங்களா? ஒரு முஸ்லீம் அதான் பேசுறீங்களா?
பரிதாபங்கள் வீடியோ ஏன் போட வீடியோ போடல?
அவங்க எல்லாரையும் தான் பேசுறாங்க.
ரம்ஜான் நோன்பு பத்தி அவ்வளவு கலாய்க்கிறாங்க. அது எந்த இஸ்லாமியராவது அதை எதிர்க்கிறாங்களா? அவங்களும் பார்த்து ரசிச்சு சிரிச்சுட்டு தான் போறாங்க. யார கேள்வி கேட்கல? கிறிஸ்தவ ஃபாதிரியார்கள் அவங்களை கிண்டல் பண்ணது கிடையாதா? எல்லாரையும் தான் கேள்வி கேட்கிறாங்க. அதாவது ஒரு விமர்சனத்தை எப்படி வேண்டுமானாலும் வைக்கலாம். ஒரு விமர்சனம் வைக்கப்படுகின்ற முறை அப்படிங்கிறது அதுல பல வகைகள் இருக்கு. ஒரு சீரியஸா பேசுவாங்க, புள்ளி விவரங்களோடு அப்படியே தரவுகளோடு உட்கார்ந்து அப்படி சீரியஸா பேசுறதுன்றது ஒரு விதம். இன்னொரு விதம் வந்து அதையே வந்து கொஞ்சம் பகடியாக ஒரு ஒரு நகைச்சுவையாக அந்த விமர்சனங்களை வைப்பது என்பது அது காலங்காலமா அது ஒரு பகுதி. அதாவது இந்த இந்த முறையில் இருக்கிற ஒரு பகுதி அது. அப்படிதான் அவங்க அதை வைக்கிறாங்க. இதை வந்து உங்களுக்கு வந்து அதை அதை வந்து என்ன சொல்றது, அதை ஒரு சாதாரணமா எடுத்துக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பக்குவம் இல்லை.
இல்லை, பெருமாள் மேலேயே கை வச்சுட்டாங்க.
நீங்க பெருமாளையே கைவிட்டுறீங்களேயா? இப்ப துக்ளக் கும்பல் பெருமாளையே கைவிட்டுருச்சு. அவளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்ன உடனே என்ன பண்ணிட்டாங்க? உடனே பெருமாள் பிரசாதமே இல்லைன்ட்டாங்களே. அப்ப நீங்க பெருமாளையே கலட்டி விடுறீங்களே, இதை என்னன்னு சொல்லுவீங்க நீங்க? பெருமாளுக்கு எங்களுக்கு என்ன வாய்க்கா வரப்பு தகராறா? உங்களுக்கு பெருமாளுக்கு தானுங்க ரொம்ப நெருக்கம். நீங்க அதாவது என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னா அதோட வேர் வரைக்கும் போய் நோண்டி பார்த்துருவாங்க, சரியா? இப்ப இன்னொரு பிரச்சனை இதை ஒட்டி என்ன வருது தெரியுமா? உண்மையிலேயே அங்க இருக்கிறது திருப்பதி வெங்கடாஜலபதி தானான்னு ஒரு கேள்வி இப்ப இன்னொரு பக்கம் கேட்டுட்டு இருக்காங்க. அது அந்த அந்த மலை மலைகளில் வாழ்ந்த மலைவாழ் மக்களினுடைய கடவுள் அது. அதைத்தான் ஆக்சுவலா சொல்லப்போனா அது வந்து ஒரு ஆண் கடவுளே கிடையாது. இப்ப இந்த விவாதங்கள் எல்லாம் வருது, இது தேவையா இவங்களுக்கு?
இல்லை வருது. இப்போ அந்த பரிதாபங்கள் வீடியோ வந்து மனசு புண்படுதுன்னா நாங்கள் டெலீட் பண்ணிடுறோம் அப்படின்னு டெலீட் பண்ணிட்டாங்க. கோபி சுதாகர் டெலீட் பண்ணிட்டாங்க.
ஆமா,
ஆனாலும் கூட இந்த எல்லாரும் கட் பண்ணி போட்டு அதை கொண்டாடுறது இருக்குல்ல, அது எப்படி கொண்டாடுவீங்க? இந்து மதத்தை நக்கல் பண்ணுறாங்கன்னா அது எல்லாரும் கொண்டாடுவீங்களான்னு கேட்குறாங்க.
அதாவது இந்து மதத்தை விமர்சனம் செய்யும் போது ஏன் வந்து இவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறாங்க மக்கள்? அதுதான் இல்லையா? மக்கள் மகிழ்ச்சி அடைகிறாங்க, அதை ஏன் கொண்டாடுறாங்க, அதை ஷேர் பண்றாங்க, அதுதான்.
அதை ஷேர் பண்ணுறீங்க.
ஏன்னா அந்த இந்து மதம் தான் என்ன வந்து சூத்திரன்னு சொல்லுது, அந்த இந்து மதம் தான் என்ன வந்து தீண்டத்தகாதவன்னு சொல்லுது, என்ன நீ வந்து கோயிலுக்குள்ள வராதன்னு சொல்லுது. இப்போ வரைக்கும் வந்து அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் சட்டம் கொண்டு வந்தா நீங்க வந்து உங்க சனாதனத்தை முன்னிறுத்தி இல்ல நீங்களாம் வந்து கோயில் கருவறைக்குள்ள வரக்கூடாது, இதுக்குன்னே வந்து அந்த ஒரு ஒரு லேடி பேசிட்டலையுமே, ஆஹ் அதாவது அவ அவ மட்டும்தான் வந்து என்ன பண்ணணும், அந்த கோயிலுக்குள்ள ஆஹ் கோயிலுக்குள்ள போயிட்டு அர்ச்சனை பண்ணணும், வேற யாரும் உள்ள போக கூடாது.
உமா ஆனந்த், உமா உமா ஆனந்த்
இதெல்லாம் வந்து அப்படியே வந்திருக்கு படிப்படியாக. அப்போ இது எல்லாத்தையும் பார்க்கும்போது அப்ப அந்த அந்த அதை எதிர்த்தோ அல்லது அதற்கு மாறாகவோ அதை வந்து விமர்சிக்கக்கூடிய வகையிலோ அல்லது எதிர்க்கக்கூடிய வகையிலேயோ ஒரு காரியம் நடக்கும்போது கண்டிப்பா அந்த மக்கள் கொண்டாட தானே செய்வாங்க. கேள்வி யாரோ ஒருத்தர் கேட்கறாங்கன்னா அதை கொண்டாட தானங்க செய்வாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு?
இல்லை, அது அவங்க மனசு புண்படுது இல்லை.
யாரு மனசு புண்படுது? எந்த இந்துக்கள் வந்து எங்க மனசு புண்படுதுன்னு சொல்லியிருக்காங்க சொல்லுங்க? மதுவந்தி தான் இந்துக்களினுடைய பிரதிநிதியா?
இல்லை, அப்போ அந்த அப்போ அந்த வீடியோ நீக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
மது மதுவந்தி தான் இந்துக்களினுடைய பிரதிநிதியா?
சொல்லுங்க.
இந்துக்களுக்காக நிக்கிறாங்க, பாவம் அவங்களுக்காக பேசுறது யாரும் இல்லை.
அததான் நான் சொல்றேன், எந்த இந்துக்களுடைய மனது புண்பட்டிருக்குன்னு சொல்லுங்க. ஹிந்துக்களுடைய மனதுதான் புண்பட்டிருக்கே தவிர, அதாவது சனாதன ஹிந்துக்களினுடைய மனதுதான் புண்படுதுன்னு அவங்க பேசிட்டு இருக்காங்களே தவிர, எந்த சாதாரண இந்துவாவது எங்க மனசு புண்பட்டுருச்சுங்கன்னு பேசுறாங்களா?
இல்ல புண்ப அப்படி இல்லைன்னா இப்ப பவன் கல்யாண் கண்டிச்ச உடனே கார்த்தி மன்னிப்பு கேட்கிறாருல்ல,
ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜிங்க.
இப்ப அந்த இந்துக்களோட மனசு புண்படுதுன்றாங்க.
இருங்க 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 வரேன். அதாவது ஒருத்தன் மூர்க்கத்தனமா ஒருத்தன் நம்ம முன்னாடி நிக்கிறான் அப்படின்னா அவங்ககிட்ட போயிட்டு நம்ம மல்லு கட்டிட்டு நிக்க முடியாது. ஏன்னா முட்டாள்தனமா மூர்க்கத்தனமா பேசுறவங்க கிட்ட போய் நம்ம முட்டி மோதிட்டு இருக்க முடியாது. இப்ப இவங்க இதெல்லாம் மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு இவங்க நின்னாங்கன்னா அடுத்தபடி என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியும், அந்த சேனலை முடக்குவாங்க. சரியா? அதுதானே இங்க இங்க தமிழ்நாட்டுல நிறைய யூடியூப் சேனல்ஸ்க்கு நடந்துச்சு. அந்த யூடியூப் சேனலை முடக்குவாங்க. பரவாயில்ல விடு, அவ்வளவுதானே, இதை வச்சு இதை இது ஒரு டெலிட் பண்ணிட்டதுனால அது வந்து பரவாயில்ல, யாருக்கும் தெரியாம போச்சு. அது நிறைய பேர் டவுன்லோட் பண்ணிட்டாங்கல்ல, அப்ப என்ன பண்ணுவீங்க நீங்க?
டெலீட் பண்ணதுனாலேயே டவுன்லோட் பண்ணிட்டாங்க.
டவுன்லோட் பண்ணிட்டாங்கல்ல, அப்ப என்ன பண்ணுவீங்க நீங்க? ரைட், அவ்வளவுதான். அது வந்து அவங்களுடைய ஒரு தந்திரம்னு வச்சுக்கோங்க. இப்ப பரிதாபங்கள் வந்து அது பாட்டுக்கு அடுத்தடுத்த காரியங்களை பார்த்துட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க.
இல்ல பாருங்க, ஆந்திரால வந்து பவன் கல்யாண் கண்டிச்ச உடனே கார்த்தி மன்னிப்பு கேட்கிறாரு.
சரி,
அவங்க அண்ணி ஜோதிகா பேசுனாங்களே, தஞ்சாவூர் கோயில் எதுக்கு ஹாஸ்பிட்டல் கட்டுங்க அப்படின்னு, அவங்க மன்னிப்பு கேட்டாங்களா?
அவங்க என்ன பேசுனாங்க? அதாவது கோயில்களுக்கு இவ்வளவு கொட்டி கொட்டி செலவு பண்றீங்களே, அதுக்கு பதிலா நீங்க மருத்துவமனைகளை மேம்படுத்துறதுக்கும் கழிவறைகள் கட்டி கொடுக்கறதுக்கும் நீங்க செலவு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? இதுல என்ன தப்பு இருக்கு? ஒரு தப்பு என்ன இந்து சென்டிமெண்ட்டை காயப்படுத்திட்டாங்க?
இல்ல அது ஹிந்து சென்டிமெண்ட்டை காயப்படுத்திட்டாங்க.
எதை கேட்டாலும் எதை சொன்னாலும் உங்களுக்கு இந்து சென்டிமெண்ட்டை காயப்படுத்திட்டாங்களா? இது மக்களுக்கான எங்க கோயிலை கட்டுங்கன்னு தான் சொன்னாங்களே தவிர நீங்க பிள்ளையார் கோயிலை கட்டுங்கன்னு சொல்லல, இல்ல வந்து பிள்ளையார் கோயிலை பத்தி அவங்க பேசல, ஒரு அம்மன் கோயிலை பத்தி பேசல, இல்ல வந்து உங்களுடைய பார்த்தசாரதி கோயிலை பத்தி எதுவும் பேசல, கோயில்னு தான் சொன்னாங்க.
அவங்க சர்ச்சை சொல்லுவாங்களா, மசூதியை சொல்லுவாங்களா?
அவங்க சர்ச்சை பத்தியும் கூட தான் சொல்றாங்க. இது உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? எதை செஞ்சாலும் இந்துக்களை புண்படுத்திட்டாங்க. எங்க மனசு புண்பட்டுருச்சு. புண்படுற மாதிரி நீங்க எல்லாம் பண்ணிட்டே இருக்கீங்க காலங்காலமா. மத்தவங்க மனசு புண்படுற மாதிரி நீங்க காலங்காலமா பண்ணிட்டே இருக்கீங்க. அதுக்கெல்லாம் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மருந்து போட்டுட்டு இருக்காங்க எல்லாரும், அவ்வளவுதான்.
ஆனா அது லட்டு பிரச்சனை தீரவே தீர்ற மாதிரி தெரியலையே.
இவங்க தீர விட மாட்டாங்க, இவங்க தீர விட மாட்டாங்க, அவ்வளவுதான். எங்களை பொறுத்த வரைக்கும் தப்பு நடந்திருந்தா நடவடிக்கை எடுங்க. நிரூபிக்கப்பட்டால் யார் அதுக்கு காரணமோ அவங்களுக்கு நீங்க தண்டனை கொடுங்க. சட்டத்தில் என்ன வகை இருக்கிறதோ அந்த சட்டத்திற்கு உட்பட்டு நீங்க அவங்கள தண்டனை கொடுங்க. இதுல வந்து எங்க யாருக்குமே மாற்று கருத்து கிடையாது. அதோட முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ஆனா இவங்க தான் என்ன பண்றாங்க, இப்ப திரும்ப திரும்ப இந்த சூசாமி என்ன சொல்றாரு, லட்டுல அப்படிலாம் ஒண்ணுமே கலப்படமே நடக்கல அப்படின்னு ஒரு விஷயத்த அந்த ஆள் கிளப்பி விடுறாரு. இப்ப இதெல்லாம் கோத்து குட்டையை குழப்பிக்கிட்டே இருக்கிறது யாருன்னா உங்களவா தான். நீங்க கேள்வி கேட்க வேண்டியதெல்லாம் உங்களவால தான் கேள்வி கேட்கணும். அவர் லட்டுல கலப்படமே நடக்கலன்றாரு. துக்ளக் வந்து என்ன சொல்லுது, லட்டுல வந்து லட்டு வந்து பெருமாள் பிரசாதமே இல்லைன்றான்,
கோமியெல்லாம் தெளிச்சு தீட்டு கழிக்கிறாங்க. ஆ
இல்லைன்றாங்க. அப்ப நீங்க அங்க கேளுங்க. அதாவது இவங்களுக்கு மாட்டுல இருந்து வர்ற மாட்டு கொழுப்போ அல்லது வந்து மீன் எண்ணெயோ வந்து என்ன சொல்றது, அது வந்து தீட்டு, சரியா? ஆனா மாட்டு மூத்திரம் வந்து இவங்களுக்கு புனிதம். இந்த இப்ப தெரியுதா இவங்களுடைய டிசைன் என்னன்னு சொல்லிட்டு? இப்ப நீங்க ஒரு வேளை இந்த லட்டுல இந்த மாதிரி கொழுப்புக்கு பதிலாக கோமியம் கலந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது மாட்டு மூத்திரத்தை கலந்துட்டாங்கன்னு ஒரு விஷயம் வந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனையே இருக்காது, பிரச்சனையே இருக்காது. அப்பா அதுதான் சொல்றேன்.
இல்லை, அதில் மருத்துவ குணம்லாம் இருக்குன்றாங்க.
அப்ப வந்து என்னன்னா லட்டை வந்து ஒரு இன்னும் கொஞ்சம் விலையை கூட்டி வச்சு, இன்னும் கொஞ்சம் அதிகமான விலையை வச்சு அதை பேக்கிங் எல்லாம் கொஞ்சம் மாத்தி செஞ்சு, பாத்தீங்களா இதுதாங்க சர்வரோக நிவாரணி, இது கேன்சரை குணப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு இதே மது வந்து அதுக்கு வந்து விளம்பரம் பண்ண ஆரம்பிச்சிருப்பாரு.
இன்னும் புனிதமாயிருச்சு அது.
புரியுதா? இவங்களுடைய தீட்டும் புனிதமும் எங்க வச்சிருக்காங்கன்றத வச்சுதான் பிரச்சனையே.
நீங்கள் மறுபடியும் புண்படுத்துறீங்க.
என்ன புண்படுத்துறாங்க? என்ன புண்படுத்துறாங்க? கோமியத்தை குடிக்க சொல்றது அவங்க தானே, மாட்டு மூத்திரத்தை குடிங்கன்னு சொன்னது அவங்க தானே, அவங்க தானே. மாட்டு சாணத்தை வந்து அதுல என்னென்னமோ வந்து பண்ண போறோம், பெயிண்ட் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே சொன்னது யாரு? நீங்க தானே.
இந்து மத நம்பிக்கைகளை புண்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி நம் நானே உங்கள்கிட்ட நிறைய பேட்டி எடுத்திருக்கேன், நிறைய விவாதிச்சிருக்கோம். ஊடகங்களில் வந்து இதை பற்றி நிறைய மீம்ஸு அது இதுன்னு எல்லாம் போயிட்டே இருக்குது. எவ்வளோ பேசியிருக்கிறோம். ஆனால் மீண்டும் மீண்டும் அந்த அரசியலையே வந்து பாஜகவோ இல்லை வந்து ஆர்எஸ்எஸ்ஸோ மீண்டும் மீண்டும் அதையே பேசுகிறாங்களா, அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இரண்டாயிரத்தி அதான் இரண்டாயிரத்தி பதினாலிலிருந்து இப்ப வரைக்கும் பாஜகவினுடைய ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசில் பொறுப்பேற்றதிலிருந்து பாஜக செய்கின்ற அத்தனை நிர்வாக தவறுகளையும் திசை திருப்புவதற்காக நம்மளை இதை பத்தி மட்டுமே பேச வைக்கிறாங்க.
இல்லை நம்மளை பேச வைக்கிறாங்களா?
சரியா? இப்போ நியாயமா பார்த்தா நம்ம என்ன கேட்டிருக்கணும் அப்படின்னா, ஏன் தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்க நிதி கொடுக்கல? ம் தமிழ்நாட்டினுடைய கல்வித்துறைக்கு நீங்கள் ஒதுக்க வேண்டிய நிதியை ஏன் ஒதுக்கல? அதுக்கு ஏன் பிஎம் ஸ்ரீயினுடைய அந்த ஒப்பந்தத்துல நீங்க புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல கையெழுத்து போடணும்னு ஏன் கட்டாயப்படுத்துறீங்க? ஏன்னா அதை விட மேம்பட்ட கல்வி முறையாக தமிழ்நாடு கல்வி முறை இருந்துகிட்டு இருக்கு. நாங்க உங்களை விட பல ஆண்டுகள் வந்து முன்னோக்கி போய்கிட்டு இருக்கோம். அப்புறம் எதுக்காக நாங்க இதுல சேரணும்? ஏன் அந்த நிபந்தனையை வைக்கிறீங்க? ஏன் நிதி கொடுக்கல? இந்த கேள்வியை நம்ம தொடர்ந்து கேட்கணும். ஆனா நம்மள அதை கேட்க விடாம லட்டை பத்தி பேச வச்சுட்டாங்க. சரியா?
இல்லை முதலமைச்சர் டெல்லி போயிருக்கார்ல.
அதை தான் சொல்றேன், அதை தான் நானும் சொல்றேன்.
ஆ ஆ
உண்மையிலேயே நீங்க இன்னைக்கு நேர்காணல் எடுக்க வரீங்கன்னு சொன்ன உடனே நான் உண்மையிலேயே முதலமைச்சர் அவர்களினுடைய டெல்லி போயிருக்கிறாரு, ஒரு முதலமைச்சரே போய் கேட்டாதான் நிதி கொடுப்பாங்களா? ஸோ ஏன் நிதியமைச்சர் அனுப்புனா போதாதா? இப்படியெல்லாம் கேள்விகள் வரும்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனா இந்த மதுவந்தி வாந்தி எடுத்ததை பத்தி கேட்கிறோம் பாத்தீங்களா, பேசுறோம் பாத்தீங்களா, இதுதான் அவங்களினுடைய இந்த அரசியல் அப்படிங்கிறது இதுதான். சரியா? அதாவது எதையெல்லாம் பேசு பொருளாக்கும், எதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, எதெல்லாம் வந்து நான் இஷ்யூவோ அது எல்லாத்தையும் இஷ்யூ ஆக்குறது, எதெல்லாம் உண்மையான இஷ்யூஸோ அது எல்லாத்தையுமே நான் இஷ்யூஸ் அப்படின்ற மாதிரி அது லெஃப்ட் ஹேண்ட்ல தள்ளி விட வைக்கிறது. இதுதான் இந்த பாஜக ஆர்எஸ்எஸ் பார்ப்பனியத்தினுடைய அரசியல் அப்படிங்கிறது இதுதான். அவங்க இதை தான் தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு ஏன் எங்களுக்கு நிதி கொடுக்க நிதி ஒதுக்கல? நீ மகாராஷ்டிராவுக்கு வந்து இருபதாயிரம் கோடிக்கு மேல நீ வந்து ஒதுக்குற, மூன்றாம் கட்டத்துக்கு ஃபேஸ் த்ரீக்கு வந்து நீ மகாராஷ்டிரால வந்து இருபதாயிரம் கோடிக்கு மேல நீ நிதி ஒதுக்குற. அப்புறம் ஏன் தமிழ்நாட்டுக்கு இரண்டாம் கட்ட திட்டத்துக்கு ஏன் ஒரு பைசா கூட நிதி கொடுக்கல? இப்ப வரைக்கும் நடக்கிற வேலை எல்லாமே எங்களுடைய மாநில அரசினுடைய நிதியில நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். அப்புறம் என்ன மூஞ்ச வச்சுக்கிட்டு நீங்க இருக்கிறதெல்லாம் வந்து ஒன்றிய அரசினுடைய திட்டம்னு நீ உரிமை கொண்டாட வர்ற? இது எல்லாத்தையும் நம்ம கேட்கணும்ல. ஆனா இது எதையுமே நம்மளை கேட்க விடாம நீ திருப்பதி லட்டுக்குள்ள இருக்கிறது பூந்தியா நெய்யா இல்ல அதை வந்து கடலை மாவுல செஞ்சாங்களா, இதை பத்தி பேச வைக்கிறான் பாத்தீங்களா? இதுதான் அவனோட அந்த பார்ப்பனிய தன்மை அப்படிங்கிறது.
இல்ல, ஆனா ஆந்திரால முதலமைச்சர், துணை முதலமைச்சர், எதிர்க்கட்சி எல்லாரும் லட்டை பத்தி தான் பேசுறாங்க.
ஆமா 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 அவங்க வந்து லட்டை பத்தி நான் அதை தான் சொல்றேனே. ஏன்னா இப்ப அது இந்த பிரச்சனையை பெருசாக்குனதுக்கு காரணமே என்னன்னா, இப்ப கொஞ்ச நாளா என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, சந்திரபாபு நாயுடு எல்லாம் கூட வந்து கேள்விக்குள்ளாயிடுவாரோ அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துருச்சு. ஏன்னா பாஜகவில் பாஜக செய்யற எதையுமே வந்து அவர் கேள்வி கேட்கிறதே கிடையாது. மாநில உரிமைகளுக்கு எதிராக பாஜக பேசினாலும் கூட இவங்க வந்து இவரும் அல்லது வந்து நிதிஷ்குமாரும் எந்த கேள்வியிலும் கேட்கறது கிடையாது. அப்போ சந்திரபாபு நாயுடுவுக்கு லட்டு மாதிரி ஒரு அரசியல் செய்யறதுக்கான ஒரு விஷயம் வந்து அங்க லட்டு கிடைச்சிருக்கு, திருப்பதி லட்டு கிடைச்சிருக்கு. சாதாரண லட்டு கூட கிடையாது, திருப்பதி வெங்கடாஜலபதியினுடைய லட்டு கிடைச்சிருச்சு கையில. அப்ப அதை அவர் சும்மா இருப்பாரு? அப்படியே நொறுக்கி எடுத்து பூந்தி ஆக்கி விட்டாரு எல்லாத்தையும். ஆளுக்கு கையில கையில கொஞ்சம் கொஞ்சம் பிச்சு கொடுத்து, இந்தா உனக்கு கொஞ்சம் உனக்கு கொஞ்சம் உனக்கு கொஞ்சம், நீ இதை பேசு நீ இதை பேசு, பவன் கல்யாண் நீ வந்து என்ன பண்ணு, என்ன என்னது விரதம் இரு விரதம் இரு, நீ இப்படி ஒரு அரசியல் ஸ்டண்டப் பண்ணு. ஏன்னா அந்த ஆள் என்ன பல வேஷம் போடுற ஆளாச்சே, ஏன்னா நல்ல நடிகனும் கூட பவன் கல்யாண். அப்போ வந்து என்னன்னா, நீ வந்து இந்தா இந்த லட்டை நீ வச்சுக்கோ, இந்த பகுதியை நீ வச்சுக்கோ, பிச்சு கொடுத்ததுல இருந்தா நீ கொஞ்சம் வச்சுக்கோ, நீ கொஞ்சம் இப்படியே பிரிச்சு பிரிச்சு கொடுத்து அவங்க தான் அதை அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. வேற வழி கிடையாது. புரியுதா? ஏன்னா இவங்களுடைய அரசியல் ரீல் என்னைக்கோ அந்து போச்சு. பாஜகவுடைய அரசியல் ரீல் வந்து எப்பவோ அந்து போச்சு. அந்து போனதை ரெண்டு ஃபெவிக்காலை வச்சு ஒட்டிட்டு இருக்காங்க. ஃபெவிக்கால் ஒன் வந்து யாருன்னா நிதிஷ்குமார், ஃபெவிக்கால் டூ வந்து சந்திரபாபு நாயுடு. இந்த ரெண்டு ஃபெவிக்காலையும் போட்டு ஒட்டி ஒட்டி தான் அவங்க ரீலை ஓட்டிட்டு இருக்காங்க. இது பிஞ்சு போகாம பாத்துக்கணும். அதுதான் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கிற அஜெண்டா. அதை தான் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி. Thanks.